ரெண்டு தவளை. என்னப்பா உன்னை நம்பி நான் வேற இடத்துல நிறுத்திட்டேன், நீ நூறு தவளை இருக்குன்னு சொன்ன, கொண்டு வருவேன், தினம் கொண்டு வருவேன், ரெண்டு தான் கொண்டாந்துருக்க, ரெண்டு தான் ஏன் இருக்கு, என்ன பிரச்சனை? ஐயா நான் ராத்திரி தூங்குற போதெல்லாம் என் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற குளத்துல இருந்து ஏகப்பட்ட சத்தம் கேட்காங்க, கலப்பலா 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 கலப்பலா. நான் நினைச்சேன் ஒரு ஆயிரக்கணக்கான தவளை இருக்குன்னு, போய் தேடினா ரெண்டு தாங்க இருக்கு. அப்புறம் அவ்வளவுதாங்க இருந்ததே ரெண்டு தவளை தாங்க. ரெண்டே ரெண்டு தவளை இவ்வளவு சத்தம் போட்டுதாங்கன்னா தவளை அப்படிதான் போடும். நம்மை பற்றி மற்றவர்கள் குறை சொல்லிக் கொண்டிருப்பதாக நமக்கு தோன்றுவதெல்லாம் மனதினுடைய கூச்சல். மற்றவர்கள் நம்ம ரொம்ப அதிகமா குறை சொல்லல, யாரோ ஓரிருவர் கூச்சல் இடுவதை நாம சாதாரணமாக சொல்லுவதை நம்முடைய மனம் நமக்கு பெருக்கி பன்மடங்காக்கி பூதாகரமாக்கி நம்ம வந்து காமிக்குது. உன்னை குற்றம் சொல்லுகிறார்கள், நீ முட்டாள் மடையன், நீ துரோகி, நீ கஞ்சன், நீ கருமி, இதெல்லாம் போய் மனது செய்கின்ற மாயத்துல ரெண்டு தவளை போடுகிற சத்தம் நூறு தவளையாக அவனுக்கு தோன்றியது போல சில பேர் நம்மை பற்றி சொல்லுகிற குறைகளை நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதீர்கள். அடுத்தவர் மீது குறையை நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்காதீர்கள். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க சொல்லலாம், மேடையில பேசிட்டு நீங்க போயிருவீங்க, எனக்கு நூறு சங்கடங்கள் இருக்கு, எனக்கு இருக்கிற பிரச்சனையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், மகிழ்ச்சியா வாழ்வது என்பது சுலபம் அல்ல சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லா மதத்திலிருந்தும் சுலபமா கோட் பண்ணலாம். விவிலியத்திலிருந்து ஒரு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பால் என்று சொல்கிறார்கள், பவுல் என்று தமிழ்ல எழுதுறாங்க. அவர் வந்து எழுதுறாரு ரிஜாய்ஸ். ரிஜாய்ஸ் என்றால் சந்தோஷமாக இருப்பதனுடைய ரெட்டிப்பு என்று சொல்கிறார்கள். சந்தோஷமாக இருக்கிறது என்று தேவாலயங்களுக்கெல்லாம் எழுதுறாரு. எழுதுறது சுலபம் தானே. அவர் எங்கிருந்து எழுதுறாரா? சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறார். இப்பொழுது இருக்கிறது போன்ற அது அல்ல சிறைச்சாலைகள். அப்ப எல்லாம் சிறைக்கு போயிட்டு வந்தா நம்ம செக்யூரிட்டி செம்மல் மாதிரி நோய் வந்து சாக வேண்டியதுதான். எலியும் பூனையும் பாம்பும் கரப்பும் அழுக்கும் மூத்திர சட்டிகளும் இருக்கிற இடங்கள் தான் சிறைச்சாலை. உணவும் அப்படிதான் இருக்கும், அல்லது இல்லவே இருக்காது. அவர் சிறைச்சாலையிலிருந்து எழுதுகிறாராம், மகிழ்ச்சியாக இருங்கள். தேவாலயம் இருந்தால் ஒரு வீடு என்று இருந்தால் அந்த வீட்டுல முகப்பறை இருக்கும், பூஜை அறை இருக்கும், படுக்கை அறை இருக்கும், படிக்கிற அறை இருக்கும், கழிப்பறை இருக்கும், வாழ்க்கையில எல்லாம் இருக்கும். கழிப்பறையிலே இருக்க முடியுமா ஒரு வீட்டுல? சங்கடங்களிலேயே உழண்டு கொண்டிருப்பது சரியா? அதே இடத்துல நாம் இருக்க வேண்டுமா? எல்லாருக்கும் எல்லா ஸ்பாட்டும் லைஃப்ல வரும். ஒரு ஏற்றம் வரும், இரக்கம் வரும், சங்கடம் வரும், துக்கம் வரும், மகிழ்ச்சி வரும், எல்லாம் வரும். சிலர் அந்த துக்க கயிறை பிடித்துக் கொண்டு விடுவதே இல்லை. அது நம்மளை பிடிச்சுக்கிட்டதா மாறி நினைச்சுக்கிட்டு அதுவே நம்மளை சுத்தி கொண்டதா நினைத்துக் கொண்டு இதை விடாமல் பின்னி கொண்டு சுய இறக்கத்துல கழிவு இறக்கத்துல அவர்களே அழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஆள் லட்ச ரூபாய் சம்பளங்க, எனக்கு தெரியும், என்னுடைய எனக்கு தெரிந்த சர்க்கிள்ல ஒரு லட்சம் ரூபாய். ஆனால் அவரிடம் பேச ஆரம்பித்த அவருக்கு உலகத்தில் இருக்கிற குறைகள் வருத்தங்கள் சொல்லவே முடியாது. ஏன் எவ்வளவு பேர் இருக்காங்க, எல்லா விருதுகளும் பெற்று, எல்லா வெகுமானங்களும் பெற்று, எல்லா பாராட்டுதலும் பெற்று, இன்னும் குறையோடு இருக்கிற, வருத்தப்பட்டு கொண்டிருக்கிற, அழுது கொண்டிருக்கிற மனத்தை பெற்றவர்கள்.
ஸ்பானிஷ்லாம் போயிருக்கு. இந்திய இளைஞர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை சொல்றேன்.
ஒரு நாள் ஒரு பெரியவர் இந்த அடுக்குமாடி குடியிருப்புல அவரும் அவர் மனைவி, உடம்பு சரியில்லாத மனைவி, இந்த ரெண்டு பேரும். பிள்ளைகள்லாம் எங்க இருக்குன்னா பிள்ளைகள்லாம் அமெரிக்காவில். நம்ம பிள்ளை பெற்றுக்கிறதே அமெரிக்காவுக்கு தானே. பிள்ளைகள்லாம் வந்து அமெரிக்காவில் இருக்கு. வயசான இந்த இந்த தந்தையும் தாயும் இங்க இருக்கு. அவரு காலையில் வழக்கம் போல ஹிந்து பேப்பர் எடுத்து ஹிந்து பேப்பர்ல மூணாவது பக்கத்துல ஒரு செய்தி உண்டு, ரொம்ப முக்கியமான செய்தி. அந்த அந்த ஊர் ஏரியாவில், இப்ப நான் இங்க இருக்கிறேன்னா இங்க பக்கத்துல திருவொற்றியூர் மாதிரி ஏரியாவில் ஒரு இருபத்தைந்து வயது பெண்ணு ஒரு நாயை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். யார? ஒரு நாயை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். கல்யாணம் சிறப்பாக நடந்தது. இந்த பக்கத்துல அந்த அம்மாவுடைய படம், இந்த பக்கம் நாயுடைய படம். இந்த செய்தியை படிச்சுதான் அவருக்கு வந்து திடுக்கிட்டுட்டார். இப்படி வந்து ஒரு நாயை போய் கல்யாணம், நாயை கல்யாணம் பண்ணிட்டு என்ன என்ன பிரயோஜனம்? அது ஆபீஸுக்கெல்லாம் போ, நாயை வந்து ஆபீஸ் சேர்த்து நாங்க போ, ஆபீஸ்ல எல்லாம் சேர்க்க முடியாது, எந்த வேலைக்கும் போக முடியாது. ஐஏஎஸ் ஐஏஎஸ் நாய் வர முடியுமா? போலாம் வர முடியாது. ஐபிஎஸ் வருமா? வர முடியாது. எந்த உத்தியோகத்துக்கும் நாய்கள் போக முடியாது. என்ன பண்றது? எதுக்கு வந்து அது பொண்ணு வந்து நாயை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டார்? பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருக்கும்னு நினைச்சிட்டார். நாயர், நாயக்கர், இது மாதிரி பிரிண்டிங் மிஸ்டேக்கா. காலையில பத்து மணி ஆனதும் ஹிந்து ஆபீஸுக்கு போன் பண்றார். அங்க ஒருத்தர் எடுத்தார். சார், இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன செய்திப்பா? இந்த மூன்றாம் பக்கத்துல ஒரு பொண்ணு வந்து ஒரு நாய கல்யாணம். ஆமா ஆமா ஆமா, அது உண்மையா சார்? சரி, அங்கிருந்து ஒரு தவிப்பான குரல். யாரை பார்த்து என்ன பேசுறீங்க? ஹிந்து பத்திரிகையில வர்றது பையன் தப்பா இருக்கட்டும். ஒரு நாலு நாளைக்கு முன்னால வந்து எங்க ஆபீஸ் வாசல்ல ஒரு பியூன், எங்க பியூனே செத்துட்டார் ஒரு ஆக்சிடென்ட். நாங்க போடலையே, நாங்க போடலையே, உடனே போட்டுலையே, மறுநாளே போடலையே. ராய்டர் மூலமா அது மூலமா இது மூலமா வந்த பிற்பாடு இந்த செய்தியை வந்து நாங்க நிச்சயம் பண்ணிக்கிட்டு தான் நாங்க போறோம். அப்பேற்பட்ட பத்திரிகை நடத்துறோம் நாங்க. எங்களை போய் நீங்க வந்து இப்படி எப்படி சொல்லலாம்? சரி சார், ஒரு பொண்ணு வந்து நாயை போய் எது கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால என்ன பிரயோஜனம்? அது நாயோட பிரச்சனை அல்லது அந்த அம்மாவுடைய பிரச்சனை சார், அது எங்க பிரச்சனை இல்லை. நடந்ததை நாங்க போட்டோம். எங்க ரிப்போர்ட்டர் வந்து கொண்டாந்து கொடுத்தாரு, போட்டோம். அவருக்கு வந்து சாப்பிட முடியல, குளிக்க முடியல. எதுக்கு போய் ஒரு பொண்ணு வந்து நாயை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இன்னும் புரியல.
அப்போ அந்த வீட்டு வேலைக்காரமா ஒரு ஒரு வேலைக்காரமா வந்து வீடு பொறுக்கிறோம், பொங்கி வச்சுட்டு போயிடும். அந்த ரெண்டு பேரும் அதை சாப்பிட்டுக்குவாங்க. அந்த வேலைக்காரம்மா பார்க்கும்பொழுதுதான் இவருக்கு ஞாபகம் வருது, இந்த கல்யாணம் நடந்தது அந்த ஏரியாவில், இந்த வேலைக்காரமா இருக்கிற ஏரியாவில். ஏம்மா உங்க ஊர்ல வந்து ஒரு கல்யாணம் நடந்ததாங்க. எந்த கல்யாணத்தை சொல்றீங்க ஐயா? ரெண்டு கல்யாணம் நடந்தது, ரெண்டு கல்யாணம் நான் போயிருந்தேன். அதாவது இந்த நாயக், ஓ அதை சொல்றீங்களா ஐயா, சிநேகிதி தாங்க. அவன் புத்திசாலி, நல்ல நாயா பார்த்து செட்டில் ஆயிட்டான். அவன் புத்திசாலிங்க, நல்ல நாயா பார்த்து செட்டில் ஆயிட்டான். எனக்கு வாட்சிது அப்படின்னு சொல்லிட்டாரு. இல்லம்மா அது சரி, எதுக்கு வந்து ஒரு நாயை போய் கல்யாணம் பண்ணிக்கணும், அது என்ன பிரயோஜனம், அதை வேலைக்கு போகுமா, என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு கிடைக்குமா, ஒன்றும் கிடைக்காது, வேலைக்கு ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் ஒன்றும் கிடைக்காது, எதுக்கு போய் ஒரு நாயை, அது அப்படித்தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போய் வேலையை சமையல் பாத்திரம் வேலையே போறாரு. சரிம்மா அது சொல்லு எனக்கு, எதுக்கு போய் ஒரு நாயை கல்யாணம் பண்ணிக்கணும், உன் ஃப்ரெண்டு தான், கல்யாணம் பிரமாதமா நடந்ததுங்க, நான் செஞ்சு சாப்பிட்டு தான் வந்த நல்ல சாப்பாடுங்க அப்படின்னு. ரைட்டு, எதுக்கு நாய? அந்த அம்மா மூணு காரணம் சொல்லுது. மூணு காரணம். நம்ம இளைஞர்கள்லாம் அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம இளைஞர்களை பற்றி பிரான்ஸ் தேசத்திலையும் இன்னும் உலக நாட்டுலாம் அது என்ன பேசுறாங்கன்றதை இந்த கதையை மூலமா நீங்க புரிஞ்சுக்கணும். நம்மளை பற்றி ஜாக்கிரதையா இருந்துங்கப்பா, எதிர்காலத்தை நம்முடைய இடத்தை நாய்களை வைக்க கூடும். மூணு காரணம் அந்த அம்மா சொல்லுது. ஒண்ணு, நம்பர் ஒன், எந்த நாயும் போட்டு வச்சதை ஒழுங்கா சாப்பிட்டு அப்படி படுன்னா படுத்து கிடக்கும். எந்த நாயாவது நேத்து தானே சாம்பார் வச்ச, இன்னைக்கு சாம்பாரா அப்படின்னு கேட்டிருக்குதா? எந்த நாயாவது நேத்து தானே சாம்பார், இன்னைக்கு ரத்த குழம்பு வச்சா என்ன கேடு அப்படின்னு கேட்டிருக்குமா? போட்டதை தின்னுட்டு அப்படிப்பட அப்படி வந்து. நம்பர் ஒன். நம்பர் டூ, முதல் நாள் என்ன மரியாதை செலுத்திச்சோ, முதல் நாள் என்ன அன்பு காட்டிச்சோ, கடைசி வரைக்கும் வாலாட்டிக்கிட்டார். நீ ஒரு நாளைக்கு ஆறு முறை வெளியே போயிட்டு திரும்ப வந்தாலும் வாலாட்டு. வாலாட்டுறது தான் அன்பு காட்டுறது. ஆரம்பத்துல கண்ணே மணியே, அப்புறம் சனினே அந்த மணி நாடு அப்படின்னு.
எந்த நாயும் அவர்கள் சொல்வதில்லை. மரியாதை எல்லா காலத்திலையும் மரியாதையோட நடத்தும். இப்ப இது சொல்ல போறது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த நாயும் இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் அல்லது ஒரு மணிக்கு மேல் டாஸ்மார்க் போய் குடித்து விட்டு வந்து கதவை தட்டாது. பக்கத்து அண்டை வீடுகளுக்கு வந்து தொந்தரவு தட்டாது. நாய்கள் ஒருபோதும் மற்றவருக்கு தீங்கு செய்யாதவை. ஆனால் கணவன்மார்கள் அவ்வாறு இல்லை. கதை இவ்வாறு முடிகிறது.
மண்ணுலகத்து மானுடன் தன்னை கட்டிய தலையெல்லாம் சிதறுக. இதைவிட சிறந்த ஒரு வாசகத்தை இருபதாம் நூற்றாண்டு கவிதையிலும் பார்க்க முடியாது, இருபத்தி ஓராம் நூற்றாண்டு கவிதையிலும் நீங்கள் காண முடியாது. மண்ணுலகத்து மானுடன் தன்னை கட்டிய தலையெல்லாம் சிதறுக. அந்த ஒப்பற்ற கவிஞனுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கு தமிழ் கவிதை புதிய திசைகளை காண்கிறது. பாரதிக்கும் பாரதிதாசனுக்கும் பிறகு எழுச்சி மிகுந்த இளம் கவிஞர்கள் கூட்டம் ஒன்று உருவாயிற்று. இன்றைக்கு புது கவிதை பெரிதாக பேசப்படுகிற இந்த காலத்தில் அந்த கவிஞர்களை பற்றி பேசுவாரே இல்லை. அப்படிப்பட்ட சிறந்த கவிஞர்கள் என்று நான் கருதுகிறவர்கள் சாத்து சு யோகியார், கம்பதாசன், திருலோக சீதாராம் என்ற அந்த பரம்பரை இன்று பேசப்படுவதே இல்லை. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்பது நம்முடைய இலக்கிய பார்வையாக மாறிவிட்டது. அதனுடைய விளைவாக அடுத்த கட்டத்துக்கு தமிழ் கவிதையை கொண்டு சென்ற அற்புதமான படைப்பாளிகள் பலர் மறைவாக இருக்கிறார்கள் அல்லது மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். புதிய திறனாய்வாளர்கள் இது பற்றி பேசி நான் கேட்டதே இல்லை. மறக்கப்பட்டவர்களாக அந்த கவிஞர்கள் விளங்குவதை பார்க்கிறோம். அதன் பிறகு புதிய கவிதை, புது கவிதை தோன்றிற்று. அந்த புது கவிதை பல திசைகளிலுமாக பயணம் செய்தது. அந்த புது கவிதைக்கு சமூக நோக்கு ஒன்று இருந்தது. அந்த கட்டத்தில் இருந்து நான்கு அல்லது ஐந்து திசை வழிகளில் இந்த கவிதை பயணம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நான் என்னுடைய உரையிலே சுருக்கிச் சொல்ல விரும்புகின்றேன். சமூகத்தினுடைய முரண்பாடுகளை கவிஞர்கள் முன்வைத்தார்கள். புது கவிதையினுடைய தோற்றமும் வளர்ச்சியுமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முன்வைத்தார். எப்படிப்பட்ட முரண்பாடுகள்? கவிஞர் பாலா சொன்னார், தோட்டத்தில் இருந்த மரங்களை காணோம்.
கூடத்தில் குந்தியிருந்து குந்தி இருக்கின்றன குதூகலமாய் பெயர் தெரியா செடிகள். தோட்டத்தில் இருந்த மரங்களை காணோம், கூடத்தில் குந்தி இருக்கின்றன குதூகலமாய் பெயர் தெரியா செடிகள். கடையில் மல்லிகைப்பூ அலங்காரமாய் விற்பனை பெண், அவள் எதிரே விற்பனைக்காய் காற்றில் தவள காத்து கிடக்கும் நறுமண வாசனை குப்பிகள். இந்த முரண்பாடு இந்த முரண்பாடு எங்கும் காணப்படுகிறது. காதணி அலங்கார கடையில் நிற்கிறாள் கராத்தே உடையில் புதிய பெண்மணி. காதணி அலங்கார கடையில் நிற்கிறாள் கராத்தே உடையில் புதிய பெண்மணி. இந்த முரண்பாடு, வாழ்க்கையினுடைய இந்த முரண்பாடுகளை கவிதைகளில் பேசின. இன்னொரு கவிதையை நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். கவிஞர் புவியரசு எழுதிய கவிதை அது. இந்த காலம் அடியாட்களினுடைய காலம். அந்த அடியாட்களினுடைய காலம் மட்டுமல்ல, அந்த தாதாக்களினுடைய காலமாகவும் இது மாறி போயிருப்பதை பார்க்கிறோம். ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். பொதுவாக இன்றைக்கு அரசியல் உலகத்தில் தாதாக்களினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதை மனசுக்குள் வைத்துக் கொண்டு புவியரசு ஒரு கவிதை எழுதுகிறார். அது ஒரு அரசியல் விமர்சனமாகவும் இருக்கிறது, சமூக விமர்சனமாகவும் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அவரிடத்திலே ஒருவன் வந்தானாம், ஒரு தாதா சொன்னானாம், உனக்கு மாலை போட்டு பொட்டு வைத்து சுவரில் மாற்றிவிட்டு போகிறேன் பார். இது தாதாவினுடைய அறைகூவல். உனக்கு மாலை போட்டு பொட்டு வைத்து சுவரில் மாற்றிவிட்டு போகிறேன் பார். உருமி போனான் ஒரு தாதா. அடுத்த வாரமே அவன் அப்படி ஆனான். அடுத்த வாரமே அவன் அப்படி ஆனான். திக்கற்றவர்க்கு இன்னொரு தாதாவே துணை என்று கவிதை முடிகிறது. திக்கற்றவர்க்கு இன்னொரு தாதாவே துணை.